ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு தை பிறந்தா பொங்கல், சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கல். கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கல். ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு தை பிறந்தா பொங்கல், சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கல். கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கல். ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு தை பிறந்தா பொங்கல், சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கல். கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கல். ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு தை பிறந்தா பொங்கல், சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கல். கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கல். ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு தை பிறந்தா பொங்கல், சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கல். கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கல். ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு தை பிறந்தா பொங்கல், சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கல். கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கல். ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு தை பிறந்தா பொங்கல், சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கல். கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கல். ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு தை பிறந்தா பொங்கல், சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கல். கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கல். ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு தை பிறந்தா பொங்கல், சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கல். கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கல். ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு தை பிறந்தா பொங்கல்.